சங்கீதம் 56 1, 2, 5 இந்த மூன்று வசனத்தையும் வாசிங்க. அங்க தாவீது சொல்றாரு,
தேவனே எனக்கு இரங்கும், மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான்,
தேவனே எனக்கு இரங்கும். மனுஷன் என்ன பண்றானா? விழுங்க பார்க்கிறான்.
நாள்தோறும் போர் செய்து,
இங்கே தான் ரொம்ப முக்கியமான வார்த்தை, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இந்த மனுஷன் போர் செய்யறவன் என்னைக்கு என்னைக்கெல்லாம் போர் செய்யறானா?
நாள்தோறும்
எல்லாருக்கும் தெரியுதா? திங்கக்கிழமை மட்டும்தான் போர் செய்வான் பாஸ்டர். அப்புறம் செவ்வாய்க்கிழமை நான் சந்தோஷமாக இருப்பேன். புதன்கிழமை ஒரு குழு இருக்குது, அந்த காசை அடைக்கிறதுக்கு ஒரு கஷ்டம் இருக்கும். அப்புறம் வியாழக்கிழமை நான் நிம்மதியாக இருப்பேன். நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்கள் தப்பு. இந்த சத்ருவானவன், இந்த மனுஷனானவன் உங்களை விழுங்க பார்க்குறான். எப்பெல்லாம் கேட்டால் நாள்தோறும்
என்னை ஒடுக்குகிறான்,
என்னை ஒடுக்குகிறான். நான் கொஞ்சம் எந்திரிக்க விடாதபடி, கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடாதபடி, அப்போதான் நான் ஒரு சந்தோஷமாக இருப்பேன். உடனே ஒடுக்க பார்க்குறான் நாள்தோறும்.
என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள். உன்னதமானவரே, எனக்கு விரோதமாய் அகங்கரித்து போர் செய்கிறவர்கள் அநேகர்.
உன்னதமானவரே, எப்படியாவது இந்த பிரச்சனையை கடந்துட்டோம்னு நினைக்கும் போது அன்னைக்கு ஒரு புது பிரச்சனை வருது. நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். இவெல்லாம் எனக்கு விரோதமாக எழும்புவானா? நமக்கே தெரியாது. சவுல் தாவீதுக்கு விரோதமாக எழும்புறதுக்கு அவசியமே இல்லை. மகளை கொடுத்திருக்கான், மாமனாரா இருக்கிறான், எல்லாம் இருந்தும் இவனை கொலை செய்ய வேண்டும் என்று எழும்புகிறான். இதெல்லாம் விட அப்சலோம் பெத்த பையன், தாளாட்டி சீராட்டி வளர்த்தவன், நயவஞ்சகமா கூடவே இருந்து குழி பறிச்சு தாவீது அழிக்க எழும்பிட்டான். இதனால தான் தாவீது சொல்றார், நாள்தோறும் சத்துருக்கள். இவன் தான் சத்துருன்னு நினைச்சு ஒரு கதை எழுதி இவன் இருந்து எப்படிலாம் தப்பிக்கலான்னு பார்த்துட்டு இருந்தா புது சத்துரு வந்துடுறான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையில நாள்தோறும் என்னை ஒடுக்கி கொண்டே இருக்கிறார்கள். அதனால தான் ஏசாயா 58:11 ஒரு வசனம் கர்த்தர் நம்மளை ஆறுதல் படுத்துற மாதிரி கொடுத்திருப்பார். நாள்தோறுமா அவன் உன்னோட போராடுகிறான், நாள்தோறுமா உன்னை ஒடுக்குறான், நான் சொல்றேன் பாரு அப்படின்னு வாசிங்கம்மா.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி,
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி.
மகா வறட்சியான காலங்களில்
மகா வறட்சியான காலங்கள் வருது பாருங்க. இந்த ஒடுக்கி ஒடுக்கி ஐயோ என் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை நீங்க நினைக்கிற நேரத்துலலாம் உங்களை திருப்தியாக்குகிற கர்த்தர்.
உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி.
உங்க வாழ்க்கையில இந்த குறைவுக்குள்ளேயும் ஒரு திருப்தி அனுபவிச்சாங்களா? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, நான் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். பாஸ்டர், இந்த குறைவு பாஸ்டர், அந்த குறைவுக்குள்ளேயும் கர்த்தர் என்னை திருப்திப்படுத்தினார். இங்க நாள்தோறும் கர்த்தர் நம்மளை பலப்படுத்துறாரு. ஊழியத்தின் பாதையில எங்களை பலப்படுத்துறாரு. விசுவாசியா இருக்கிற உங்களை பலப்படுத்திட்டே இருக்கிறாரு. அவர் பலப்படுத்தலைன்னா, நித்தமும் உங்களை நடத்தலைன்னா சத்துரு உங்களை மேற்கொண்டிருப்பான். சங்கீதக்காரன் சொல்வாரு, சத்துரு என்னை மேற்கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாய் இருக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா.
ஆண்டவர் என் மேல பிரியமா இருக்கிறதுக்கு அடையாளம் என்னன்னா, இந்த வியாதி என்னை மேற்கொள்ளலை, இந்த நஷ்டம் என்னை மேற்கொள்ளலை, இவன் சொன்ன அந்த வார்த்தை என்னை என்ன செய்யல. ஒருத்தங்க உங்களை ஏதோ சொல்லி காயப்படுத்திட்டாங்க, அந்த நேரத்தில் ஆண்டவர் எங்கேயோ இருந்து ஒரு வார்த்தையை உங்களுக்கு அனுப்பி அந்த காயத்துக்கு மருந்து போடுற மாதிரி உங்களை வெளியில கொண்டு வருவார். ஆமென், அல்லேலூயா. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் துக்கமாக இருந்தீங்கன்னா தேவனுடைய வார்த்தையை கேளுங்க. மன கவலையாக இருந்தால் சபைக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. பாருங்க, அடுத்ததாக 38வது சங்கீதம் 19.
என் சத்துருக்கள் வாழ்ந்து பலத்திருக்கிறார்கள், முகாந்திரமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் பெருகி இருக்கிறார்கள்.
முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் பெருகி இருக்கிறார்கள். இதுதான் நம்முடைய வேதனைகள். இன்னைக்கு நாள்தோறும் சஞ்சலம், பிரச்சனை நம்ம சொல்றதுக்கு காரணத்தில் ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, முகாந்திரம் இல்லாமல். என்ன காரணம்னே தெரியல பாஸ்டர், எனக்கு ஏன் பாஸ்டர் இந்த பிரச்சனை வந்துச்சு, எனக்கு ஒண்ணுமே புரியலை. இதுதான் விசுவாசிகள் நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க, எனக்கு புரியவே இல்லை பாஸ்டர், எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை? எங்க சத்துரு உங்களோடு போராடிக்கிட்டு இருக்கிறான். ஏன் தெரியுமா? கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார் என்பது அந்த சத்துருவுக்கு தெரியும். கர்த்தர் உங்களுக்கு கிருபையை கொடுத்திருக்கிறாருங்கிறது அந்த சத்துருவுக்கு தெரியும். கர்த்தர் உங்களை வழி நடத்துகிறாருங்கிறது அந்த சத்துருவுக்கு தெரியும். கர்த்தர் உங்களை நீதியின் பாதையில் நடத்துகிறாருங்கிறது அந்த சத்துருவுக்கு தெரியும். அதனால நீங்கள் சோர்ந்து போயிடணும், நீங்கள் உடஞ்சி போயிடணும்னு சொல்லிட்டு காரணமே இல்லாத ஒரு பிரச்சனை. ஒரு கணவன் மனைவி வீட்டுக்குள்ளே சண்டை, என்னை கூப்பிட்டு பேசுகிறாங்க, பாஸ்டர் இங்கே வந்து நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் ஆலோசனை கொடுத்துட்டு போங்கன்னு. போனால் சண்டையை என்கிட்ட சொல்கிறாங்க, அவ இப்படி பேசுனா பாஸ்டர், இல்லை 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 பாஸ்டர், அவர் இப்படி பேசுனதுனால தான் இந்த சண்டை நடந்துச்சு. எங்கள் அம்மாவை பற்றி பேசினாரா இல்லையான்னு கேளுங்க. உடனே அவர் இல்லை, எங்கள் தாத்தாவை பற்றி இவ பேசினாலா இல்லையான்னு கேளுங்க, அங்கே இப்படி நடந்துச்சு, போன மாதம் நடந்தது சொல்லி இப்படியே சண்டை நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், இருங்க இருங்க இருங்க, சண்டையை நிறுத்துங்க. இந்த சண்டை எங்கே துவங்குச்சின்னு சொல்லுங்க, அதை கண்டுபிடிச்சா இதனால தான் வந்துச்சின்னு சொல்லி அதை நம்ம என்ன செஞ்சிடலாம், சரி பண்ணிடலாம் அப்படின்னு அவங்கக்கிட்ட காரணம் கேட்டேன். ரெண்டு பேரும் ரெண்டு பேரையும் பார்த்தாங்க. எதுனாலம்மா சண்டை வந்துச்சு? அதாங்க எனக்கும் தெரில. நீங்கள் ஆனால் இப்படி இருமா, அவர் அப்படி சொன்னது இருக்கட்டும், எங்கே தொடங்குச்சு? ரெண்டு பேருக்குமே ஒரு கால் மணி நேரம் எப்படி சண்டை தொடங்குச்சுன்னு தெரியலை. சண்டை தொடங்குனது எதுலன்னே தெரில. ஆனால் சண்டை சூப்பர், குடும்பமே பிரிகிற மாதிரி போயிடுச்சு. கடைசியில் கண்டுபிடிச்சாங்க. எப்படி தெரியுமா? ஆமாம் பாஸ்டர், நான் தண்ணி கொண்டு வந்து வச்சுட்டு போனேன் இங்கே ஒரு டம்ளரில், அவன் எத்திட்டு போயிட்டான் சின்ன பையன், இவர் இங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டு தானே இருந்தார், சொல்லியிருக்கலாம்ல. உடனே அவர் நீ தான் வச்ச, ஒரு சின்ன தண்ணி டம்ளரில் அதை ஒரு சாக்கை போட்டு தொடச்சா முடிஞ்சு போயிடும். ஆனால் பாருங்கள், இவங்க வாழ்க்கையே இன்னைக்கு கேள்விக்குறியாக நிற்கிது.
ஸோ பிசாசு இப்படித்தான் காரணமே இல்லாம நமக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவான். நல்லா தான் இருப்போம், திடீர்னு இருதயத்துக்குள்ள ஒரு கவலை வரும். அப்படி எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க? ஒண்ணுமே இல்லாத கவலை, நேத்து நடந்த கவலை, முந்தா நேத்து, போன வாரம் அவர் சொன்னார், அப்படி திங்கிங் வந்துட்டே இருக்கும். முகாந்திரம் இல்லாமல் சத்துரு உங்களோடு போராடி கொண்டிருக்கிறான். ஏன் எதிர்க்கிறானே தெரியல. சவுல் ஏன்டா என்னை கொல்ல வரான்? தாவீதுக்கு ஒண்ணுமே புரியல. தாவீது ஓடி ஓடி ஒளிந்து ஒளிந்து, ஐயோ எதுக்கு சவுல், இதை கண்டுபிடிக்கிறதுக்கே தாவீதுக்கு பல நாள். நம்ம என்ன நல்லதானே பண்ணோம், கோலியாத்தை கொன்னு போட்டு சவுல் ராஜாவுக்கு ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தணும். சவுல் ராஜா விரும்பின மாதிரியே அவங்க மகளை கல்யாணம் பண்ணோம், மகளை நல்லா தான் வச்சிருக்கிறோம், அந்த பெலிஸ்தீரியெல்லாம் போட்டு தள்ளிட்டு தான் வந்தோம், நன்மை தான் அவனுக்கு செஞ்சோம். அங்கே பொல்லாதாவி வந்திருந்தப்போ கூட பாட்டு பாடி அதெல்லாம் விரட்டணும். எதுக்கு நம்மளை எதுக்குறான்? வீட்டுக்கு வந்தப்போ கூட கரிசோறு கொடுத்தோம், அன்னைக்கு போயிருந்தப்போ கூட காருக்கு நம்ம தான் காசு கொடுத்து விட்டோம், அன்னைக்கு ஆட்டோ பிடிச்சி நம்ம தான் அனுப்பணும். போயிட்டு எதுக்கு அவன் நம்ம கூட சண்டை போடுறான்? புரியலல்ல, புரியாது. அதனால தான் தாவீது நாள்தோறும் இந்த சத்துரு என்னோடு போராடுகிறான். ஆனால் நாம் எப்படி இருக்கணும் தெரியுமா? 38வது சங்கீதம் 13வது வசனத்தை வாசிங்க.
நானோ செவிடனைப் போல கேளாதவனாகவும்,
இவ்வளவுதான், வேற வழியே இல்லை. இந்த நாள்தோறும் சத்துரு போராடும் போது எப்படி இருக்கணுமா?
செவிடனைப் போல கேளாத,
ஏய் உனக்கு என்ன என்ன எனக்கு சரியா கேட்கல, வீட்டில் அடுப்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு, ஃபோனை வைக்கிறீங்களா அப்படின்னு வச்சு விட்டுட்டு போயிடும். நானும் செவிடனை போல கேளாதவனை போல இருந்தேன்.
ஊமையனைப் போல வாய் திறவாதவனாகவும் இருக்கிறேன்.
வம்புக்கு வாடா வாடா வாடான்னு கூப்பிடல எப்படி இருக்கணும்? டேய் பேசுறா, ஏதோ பேசுறா, நான் உன்னை இவ்வளோ திட்டு திட்டுறேன். எனக்காக ஒருத்தர் யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. எனக்காக ஒருத்தர் யுத்தம் பண்ணுவார். நான் சும்மா இருந்தா அவர் எனக்காக காரியங்களை செய்வார். என்றைக்குமே அப்படிதாங்க. நீங்கள் வாக்குவாதம் பண்ணீங்கன்னா சண்டை அப்டேட் ஆக்கி கொண்டு போயிடுவீங்க. நீங்கள் என்றைக்குமே ஊமையனை போல இருங்க, செவிடனை போல இருங்க. சொர்ண கெட்டவனேன்னு கூட திட்டுவாங்க. அதில் நான் இவ்வளோ பேசுனதுக்கு அப்புறமும் உனக்கு அறிவு இருக்காடா, சொரணை இருக்காடா, சோத்துல உப்பு தான் போட்டு திங்கிறியாடா அப்படின்னா, நான் சோத்துல மட்டும் உப்பு போடல, உலகத்துக்கே உப்பாய் கர்த்தர் என்னை வச்சிருக்கிறார். தாவீது சொல்ற, நான் போராடி என்ன ஆக போகுது? ஏன்னா நான் போராடுறது சத்ருவோட, அவன் என்னிலும் பலத்தவன், அதனால நான் ஊமையா போயிடுறேன். கர்த்தர் எனக்கா யுத்தம் செய்து அந்த ஆயுதத்தை எடுத்து என்னை அழிச்சிடணும் அழிச்சிடணும்னு வந்தான். கடைசியில் கர்த்தர் எனக்காக ஒரு யுத்தம் பண்ணார். எப்படி தெரியுமா? அந்த ஆயுதத்தை அவனே நட்டு வச்சு அவனே விழுந்து செத்து போயிட்டான். யாரு? அன்னைக்கு ஒரு நாள் இந்த ஈட்டி எடுத்து அவனை குத்துங்கன்னு என் வேலைக்காரன் சொன்னான், என் கூட வந்திருக்கேன்னு சொன்னான். நான் சொன்னேன், நான் குத்த மாட்டேன், கர்த்தர் யுத்தம் பண்ணுவாருன்னு சொன்னேன். இப்போ அவனே நட்டு வச்சுக்கிட்டு, யார்? சவுலுடைய வாழ்க்கை அப்படித்தானே முடிஞ்சிச்சு. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர் இடத்துல நீங்கள் பொறுமையாக போயிட்டீங்கன்னா, தேவ பிள்ளையா நடந்துக்கிட்டீங்கன்னா, தேவனே உங்களுக்காக யுத்தம் செய்கிற கர்த்தர்.
இயேசு கிறிஸ்து கூட இல்லாதவைகளை அவர் மேலே சொன்னப்போ அவர் எப்படி இருந்தாராம்? அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டியை போல, வாய் திறவாமல் மயிர் கத்திரிக்க போகிற அந்த ஆட்டுக்குட்டியை போல அவர் இருந்தார். அவர் நினைச்சிருந்தா, அந்த பிலாத்து கூட சொல்றாரு, ஆண்டவரே கொட்டாய் விடுறதுக்காவது வாயை திறங்க, நான் டப்பிங் பேசிக்கிறேன். பிறகு பிலாத்து அப்படி தான் கேட்கிறார், நீர் வாயை திறந்து ஏதாவது சொல்லும், நான் பார்த்து கொள்ளுகிறேன் அப்படிங்கிறாரு. ஆண்டவர் சொன்னார், இல்லை இல்லை இல்லை, இவங்க என்னதான் என் மேலே பொய் குற்றச்சாட்டு சொன்னாலும் நான் வாயை திறக்க மாட்டேன். யாராவது நம்ம செஞ்சதை சொன்னால் நம்ம ஊமையாக நிற்போம், நம்ம செய்யாததை சொன்னோம். ஆனால் செய்யாததை சொல்லும்போது கூட இயேசு கிறிஸ்து எப்படி நிற்கிறார் பாருங்க. ஏன்னா இன்னைக்கும் சத்ருவை ஜெயிக்கிறதுக்கு நம்ம தேவ பலத்தில் நிற்கிறதுனா அதுதான் நீடிய பொறுமை. ஒரு ஆமேன் சொல்லுங்க. நீங்க சண்டை போட்டு ஜெயிக்கிறது தேவ பலன் இல்ல, நீங்க பொறுமையா இருந்து ஜெயிக்கிறது தான் தேவ பலன். நீங்க எரிச்சலோடு பேசி அவனை ஒடுக்கிறது தேவ பலன் அல்ல, நீங்க சாந்தமாய் அவனுக்கு முன்பதாக நிக்கிறீங்க பாருங்க, அதுதான் தேவ பலன். எத்தனை பேர் தேவ பலத்துக்குள்ள வர போறீங்க? அந்த பலன் தான் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நிரந்தர பலனாய் இருக்குமா?
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.